வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மேல்மலை கிராமமான கீழ்கிளாவரை மலை கிராமத்தில் மாசி சிவராத்திரியை முன்னிட்டு ஸ்ரீ சந்திரகுமார சுவாமி கோயில் திருவிழா கடந்த ஒரு வாரமாக நடந்தது. விழாவில் தீர்த்தக்குடம் எடுத்தல், நேர்த்திக்கடன் செலுத்துதல், காவடி அழைத்து வருதல், சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழாவின் இறுதி நாளில் மழை வேண்டியும் விவசாயம் செழிக்க வேண்டியும் சிறப்பு வழிபாடு நடத்தி மாடுகளுக்கு பொங்கல் வைத்து பழங்கால வாத்தியங்கள் இசைத்து மஞ்சுவிரட்டு நடைபெற்றது. உழவு காளைகளுக்கு வர்ணம் பூசி அலங்காரம் செய்து கிளாவரை புதுவழிச்சாலையில் மஞ்சுவிரட்டு போட்டி சிறப்பாக நடைபெற்றது. மஞ்சுவிரட்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. மஞ்சுவிரட்டை ஏராளமான பொதுமக்கள் சாலையின் இருபுறமும் நின்று கண்டுகளித்தனர். கோவை சிவானந்தா காலனி வாழைத்தார் மண்டியில் ஒரு கிலோ செவ்வாழை நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்கப்பட்டது. வாழை வரத்து குறைந்ததால் விலை அதிகரித்தது. பல வகை வாழைக்காய்கள் கிலோ பதினைந்து முதல் இருபத்தைந்து ரூபாய் வரை உயர்ந்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். புதுச்சேரி மருத்துவக் கல்லூரியில் மக்கள் மன்றம் நிகழ்ச்சியை கவர்னர் கைலாசநாதன் மற்றும் முதல்வர் ரங்கசாமி ஆகியோர் துவக்கி வைத்தனர். தொடர்ந்து காரைக்காலில் மக்கள் மன்ற துவக்க நிகழ்ச்சியில் சீனியர் எஸ்பி லட்சுமி சௌஜன்யா பங்கேற்று புகார் பெட்டிகளை வழங்கினார். மாணவிகள் தயக்கமின்றி தங்கள் புகார்களை புகார் பெட்டியில் அளிக்கலாம். இதன் சாவி போலீசாரின் கட்டுப்பாட்டில் இருக்கும். இந்த பெட்டியில் போடப்படும் புகார்கள் சீனியர் எஸ்பி முன்னிலையில் பிரித்து புகார்கள் குறித்து உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
Will cover all the educational institutions, and in the Pukarpete வந்து you are the ones who have to make it more accessible, more functional. இது ஒரு ஸ்டார்ட் மட்டும்தான். இந்த மக்கள் மன்றம், புகார்பேட்டை இதெல்லாம் ஒரு ஸ்டார்ட் மட்டும்தான். நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணால், நீங்கள் ஆக்டிவ் பார்ட்டிசிபேட் பண்ணால் இது போய் this will become a big you know success. அது சக்ஸஸ் ஆனால் உங்கள் ஃபியூச்சர் ஜென்ரேஷனில் யார் வந்தால், உங்கள் சிஸ்டர்ஸ் வந்தால், உங்கள் பிரதர்ஸ், கசின்ஸ் யார் வந்தால், it will be helpful for them also. So but before that step is to ensure that க்ரைமே ஆகக்கூடாது. ஒரு ஒரு பொண்ணு இருந்தால் அவள் சேஃப் ஃபீல் பண்ணணும். காரைக்காலில் six o'clock six o'clock eight o'clock, nine or ten P M, if she is coming back from tuition, going home, that that girl should feel safe. That is the target we have for Karaikal district. And the safety provide பண்ணனாக we have a very good staff here. We have you know very good team. All of them are working hard. So this is only step to come closer. And in the Madari, along with this Makkal Mandram, Pukarapete, idella, other than this, we'll also come to all colleges and schools for awareness sessions.
வக்பு சட்டத்திருத்த மசோதாவை கண்டித்து கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்குடியில் முஸ்லிம் அமைப்பினர் பிரதமர் மோடி மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உருவ பொம்மைகளை எரித்தனர்.
இதை கண்டித்து கடலூரில் பாஜகவினர் கடலூர் புதுச்சேரி ரோட்டில் மறியல் செய்தனர். போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மறியலை கைவிடக் கூறிய போலீசாருக்கும் பாஜகவினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்பகுதியில் பதட்டம் நிலவியதால் போலீசார் இருநூறுக்கும் மேற்பட்ட பாஜகவினரை கைது செய்தனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை ஊராட்சி ஒன்றியம் மலையாண்டி கவுண்டனூர் கிராமத்தில் உடுமலை நியூ ராயல்ஸ் லயன்ஸ் சங்கம் மற்றும் உடுமலை ரேக்லா கிளப் சார்பில் முதல் முறையாக குதிரை வண்டி பந்தயம் நடைபெற்றது. ஈஸ்வரசாமி எம்பி வழிகாட்டுதலுடன் மருள்பட்டி சாலையில் நடந்த போட்டியில் தமிழகம் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து நூற்றுக்கணக்கானோர் தங்களது குதிரை வண்டிகளுடன் பங்கேற்றனர். குதிரைகளின் எடைக்கு ஏற்ப மூன்று பிரிவுகளாக போட்டிகள் நடத்தப்பட்டது. பண்டைய காலத்தில் குதிரைகளின் முக்கியத்துவம், குதிரைப்படையின் சிறப்பு பற்றிய விழிப்புணர்வை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் விதமாக குதிரை பந்தயம் நடைபெற்றது. நூற்றுக்கணக்கானோர் இந்த போட்டியை ஆவலுடன் கண்டு ரசித்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற குதிரை வண்டி உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. மதுரை கருப்பாயூரணியில் உள்ள ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளியில் தேசிய அறிவியல் தின விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. பள்ளி வளாகத்தில் நடந்த அறிவியல் கண்காட்சியில் மாணவ மாணவிகளின் அறிவியல் கண்டுபிடிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டன. மாணவர்கள் விஞ்ஞானிகள் உடையில் விழாவில் பங்கேற்றனர். சிறப்பு அழைப்பாளராக மதுரை தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் தலைவர் மற்றும் அமெரிக்கன் கல்லூரி பேராசிரியர் டாக்டர் ராஜேஷ் கலந்து கொண்டு அறிவியல் கண்காட்சியை திறந்து வைத்தார். அவர் பேசுகையில், அறிவியல் ஆராய்ச்சியின் முக்கியத்துவம் மற்றும் சமூக வளர்ச்சியில் அதன் பங்களிப்பு முக்கியமானது. மாணவர்கள் பாட புத்தகங்களுக்கு அப்பால் அறிவியலை ஆராய்ந்து தங்கள் அறிவை நிஜ உலக சவால்களுக்கு பயன்படுத்த வேண்டும் என்றார். ஏற்பாடுகளை பள்ளி துணை பொது மேலாளர் சாந்தி பிரசாத், முதல்வர் பிரியா பாஸ்கரன் தலைமையில் மதுரை எஸ்ஏடிஎஸ் நிர்வாகிகள் ஒருங்கிணைத்தனர். ஆந்திர மாநிலம் குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் அரசு ஊழியர் முரளி, வயது ஐம்பத்தைந்து. இவருக்கு திடீரென இரத்த அழுத்தம் காரணமாக மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் வேலூர் நறுவி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். அவருக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொண்ட மருத்துவ குழுவினர் மூளையில் ஆபரேஷன் செய்ய முடிவு செய்தனர். இதற்காக அவரது இதயம் எக்கோ மூலம் அரை மணி நேரம் செயற்கையாக செயல்பட வைக்கப்பட்டது. மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவை ஆபரேஷன் மூலம் டாக்டர்கள் குழு சரி செய்தனர். இது இந்தியாவிலேயே முதல் ஆபரேஷன் என டாக்டர்கள் பெருமிதம் கொண்டனர்.
முரளி அவர்கள் சுமார் ஐம்பத்தைந்து வயது மதிக்கத்தக்கவர். அவர் வந்து எங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து மூளையில் இங்கே வந்து ரத்த கசிவை நிறுத்துவதற்கான சிகிச்சை முற்படும் போது மூளைக்கு ரத்தம் செல்லாமல் இருக்க வேண்டும் என்று அவருடைய இருதயத்தை ஒரு இருபது நிமிடம் நிறுத்தி வைத்து மூளையினுடைய இரத்த கசிவை பின்னர் அந்த இதயத்தை மீண்டும் துடிக்க வைத்தார்கள். இந்த சர்ஜரி நடக்கும்போது அவருடைய பாடி டெம்பரேச்சர் வந்து தேர்ட்டி ஃபோர். திருப்பி சர்ஜரி முடிஞ்ச உடனே அதை ரீவார்ம் பண்ணி திருப்பி தேர்ட்டி ஃபோருக்கு எடுத்து வந்து இதை பண்ணியிருக்காங்க. இதில் எங்கள் doctors, neuro surgery doctors, anaesthesia doctors, cardiovascular vascular surgeons எல்லாரும் ஒரு ஒரு பத்து பன்னெண்டு டாக்டர் இதில் ஒரு எட்டு மணி நேரம் கஷ்டப்பட்டு இந்த ஒரு சாதனையை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நான் நறுவி நிர்வாகத்தின் சார்பாக என் பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி ஒரு அறுவை சிகிச்சை எங்களுக்கு தெரிஞ்சு இந்தியாவில் யாரும் பண்ணதில்லை. நாங்கள் இதை ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கிறோம்னு நாங்கள் நம்புகிறோம். அதனால தான் இந்த ப்ரெஸ் மீட்டை உங்களுக்கு ஸ்பெஷலாக கொடுத்துருக்கோம்.
நான் அன்னைக்கு பன்னெண்டரை மணிக்கு என்ன சார், எங்கள் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, எங்கள் மிஸ்ஸஸ், எங்கள் பையன் எங்களை கூப்பிட்டு வந்தாங்க. எனக்கு கான்சன்ட்ரேஷன் இல்லை சார். மத்தியானமே நான் கீழே வந்துட்டேன் சார். பேக் சைடு வந்துட்டு எனக்கு ஐடியா இல்லை சார். அங்கே குப்பம் ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம். குப்பம் ஹாஸ்பிட்டலில் உடனே நீங்கள் எங்கள் வெளியில் கூட்டிட்டு போக சொன்னாங்க. எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு ஐடியா வரவே இந்த வேலூர் நவீன ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு சொன்னாங்க சார் எங்கள் டாக்டர். இங்கே வந்தேன் சார். நைட்டு ஒரு பன்னெண்டரை மணி ஒரு மணி இருக்கும் சார் வந்து ஜாயின் ஆகினோம். அவங்க வந்த உடனே எங்களை கிட்டேருந்து ட்ரீட்மெண்ட் நல்லா செக் பண்ணாங்க சார். செக் பண்ணி எனக்கு ஆப்ரேஷன் நல்லா செஞ்சு வச்சு நல்ல விதமாக எங்களை எங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சாங்க சார். இதனால அந்த ஹாஸ்பிட்டலுக்கு எங்கள் நன்றி கடமை ரொம்ப கொடுத்துருக்கணும், கடமையாக இருக்குது சார். அவர் பால் டாக்டர் சார், இந்த ரெண்டு டாக்டர் சார் எங்களுக்கு வந்து கிட்ட பண்ணி கொடுத்தாரு. இவர் இவர் ரெண்டு பண்ணி கொடுத்தாங்க சார். ரொம்ப இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நன்றியாக இருக்கு சார். நாங்கள்.
ராமநாதபுரம் காந்திநகர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் இன்று மாணவர் சேர்க்கை நடைபெற்றது. இன்று புதிதாக சேர்ந்த இருபத்தி ஆறு மாணவர்களுக்கு நெற்றியில் சந்தனம், குங்குமம் வைத்து மாலை அணிவித்து வரவேற்றனர். பெற்றோர்கள் பூ, வாழைப்பழம் உள்ளிட்ட பொருட்களை சீர்வரிசையாக பள்ளிக்கு எடுத்து வந்தனர். மாணவர்களுக்கு அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது.
இன்றைய நாளில் வீடுகளுக்கு சென்று பெற்றோர்களையும் பொதுமக்களையும் சந்தித்து புதிய மாணவர் சேர்க்கைக்கான விழிப்புணர்வை ஆட்டோ மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளோம். புதிய மாணவர்கள் இன்று சேர்ந்துள்ளதால் பெற்றோர்களுடைய விருப்பத்தின்படி அவர்கள் பல பல சீர்களை கொண்டு வந்து மாணவர்கள் சேர்க்கை ஈடுபட்டுள்ளார்கள். அதே போல மாணவர்களுக்கு இன்று சேர்ந்துள்ள புதிய மாணவர்களுக்கு அறுசுவை விருந்துகள் அளிக்கப்பட்டு பள்ளியின் சார்பாக அவர்களை ஊக்கப்படுத்தியுள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வரும் கல்வியாண்டில் அதிகப்படியான மாணவர்களை சேர்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அரசு திட்டங்களை பெற்றோர்களையும் மாணவர்களையும் எடுத்துச் சென்று மாணவர்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.